இது எந்த சேனல்?
அது செல்லில் ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஓடிட்டு இருக்கோம். இவரை வி இவரை எடுங்க, இந்த பையங்களே.
அண்ணா, இது நாட்டுக்கிடாவா?
நாட்டுக்கடாய்.
நாட்டுக்கிடா, ஒரிஜினல் நாடு.
ஒரிஜினல் நாடு.
இது உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரிட ஐம்பதுல இருக்கும்.
ஐம்பது கிலோ. பல்லு எத்தனைண்ணா?
ஆ, பல்லு ரெண்டு பல்லா இருக்கும்.
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லா? நீ வியாபாரியண்ணா?
இல்லைண்ணா, ராஜாக்குடி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? ஆ சரி சரி. எவ்வளோ சொல்கிறீண்ணா கிடா?
இருபத்தி எட்டு சொல்லுது.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
சந்தை வியாபாரம் பண்ணா இரு இருபத்தி இருபத்தி ஏழுனா முடியும்.
இருபத்தி ஏழாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தெட்டு எழுபது பதினொன்று எண்பத்தி ஏழு தொண்ணூத்தெட்டு.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிடலாம்.
நல்ல வீட்டு வளர்ப்பு தானா?
ஆ, வீட்டு வளர்ப்போம், வீட்டு வளர்ப்போம்.
ஆ சரி.
எந்த ஆடுனாலும் கொடுக்கலாம். கிடாய் கொடுக்கலாம், வளர்த்து ஆடு கொடுக்கலாம், எல்லா ஆடும் கொடுக்கலாம். அந்த ஒரு குட்டி கிடந்துச்சுல அந்த ஆள், அந்த பழைய ஆள்.
டக்குன்னு ஆடு ஏகப்பட்ட ஆடு விக்கி இவரெல்லாம் எடுத்து கொடுங்க மேலே.
அண்ணா கிடா பல் ஆ ஆ
இது கேரளா வியாபாரி, கேரளாவில் ஐநூறுரூவா வாங்கி எழுநூறு விற்காரு கொண்டு வந்து இவர்.
ஆ இன்னைக்கு விலை எப்படி இருக்குண்ணா?
இன்னைக்கு விலை கம்மி தான்.
பைசா இல்லை. இன்னைக்கு சந்தை சவு
இது கிடா ஒன்று எவ்வளோண்ணா?
இது ரெண்டு கிடாய் இருபது இருபத்தஞ்சி இருபது ரூபா சொல்லுவார்.
ரெண்டு கிடா
ஆமாம், இருபது ரூபாய்க்கு தான் முடியுது.
ரெண்டு கடாயும் இருபத்தி இருபது ரூபான்னு முடியுது.
ஆமாம், ஐயா போகிறாரு.
அவர் சொல்றது இருபத்தஞ்சு சொல்றாரு.
ஆமாம், பாய் போகிறாரு, கேரளாவுக்கு போகிறாரு, தெம்மலை கிட்ட போகிறாரு.
எங்க போவாரு?
ஆமாம், தெம்மலில் போய் அடிச்சு கொண்டாடுறாரு.
எவ்வளோங்கய்யா?
ஆமாம் ஆமாம், எழுபத்தி நாலு
நாற்பத்தி நாலு ரோடு.
நாற்பத்தி நாலாயிரம்.
ரூபாய்க்கு போகிறோம். ஆமாம்,
ஒரு கிடா உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரிடம் வந்து இப்போ இது வந்து ஒரு நாற்பது கிலோ இருக்கும், இது ஒரு ஐம்பது கிலோ இருக்கும்.
நாற்பது கிலோ. ஆ,
ரெண்டு கிடாய் இருபது ரூபாய்க்கு காணும்.
நாற்பது கிலோ.
இது நாற்பது ரூபா சொல்லும்.
பல்லு பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. நீங்கள் வியாபாரி?
வியாபாரம்
ஏ இல்லை இல்லை, அவர் ரெகுலராக பேசுகிற ஆள் தான்.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வீராணத்தில்
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தேழு தொண்ணூறு ஐம்பத்தொம்போது எழுபத்தி ஆறு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
நாட்டு கிடா தான்.
நாட்டுக்கடை ஆடு ஆடு கொடுக்கலாம், செம்பரி ஆட்டு கடை கொடுக்கலாம்.
ஆ ஆ வீட்டு வளர்ப்பு தான், பண்ணாடெல்லாம் கிடையாது.
வீட்டுக்கு வளர்ப்பு பண்ணாடு கிடையாது, காட்டில் மேய்கிற ஆடு.
ஆ சரி.
அண்ணா கிடா பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ. நீங்கள் வியாபாரியா? இது கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபத்தோரு ரூபா சொன்னோம். இருபத்தோரு ரூபா சொன்னோம்.
இருபத்தி ஓராயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி கொடுங்க.
ஆ, பத்தொம்போதாயிரம்னா கொடுத்துருவீங்க. வீட்டு வளர்ப்பு தான். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கழுகுப்பட்டி ஏரியா. கழுகுப்பட்டி ஏரியா.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூறு அறுபத்தாறு முப்பத்தி மூணு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வீட்டில் நிறைய வச்சிருக்கியா?
சொன்னால் வாங்கி கொடுப்போம். வீட்டில் இருக்காங்க, சொன்னால் வாங்கி கொடுப்போம்.
ஆ ஆ சரி. அண்ணா, இது நாட்டு கிடாவா?
ஒரிஜினல் நாடு.
ஒரிஜினல் நாடு. ஆ,
அவரும் நாடு தான்.
வந்துட்டானே எங்க? வாங்க அண்ணாச்சி, வாங்க அண்ணாச்சி, வாங்க அண்ணாச்சி. என்ன கடாயெல்லாம் என்ன ரேட்டு சொன்னாங்க?
கேளுங்க அவர்கிட்ட கேளுங்க, விலை கேளுங்க.
என்ன என்ன விலை சொன்னியா?
ஐம்பத்தஞ்சாயிரம் தம்பியா.
ஐம்பத்தய்யாயிரம்.
ஐம்பத்தையாயிரம் சொல்லியலா? எத்தனை கிலோ இருக்கும்? முப்பது முப்பது அறுபது கிலோ வருமா? முழுசா மூட்டோட இடம் போட்டா அறுபது கிலோ வரும்.
பழசா போட்ட மூடுமா புதுசா புதுசாக தான் கொடுத்துருக்கியா?
அப்படியா?
எப்படி போட்டு கொடுக்கணும்?
எப்படிலாம் கொடுப்பியா?
ஆயிரம் ரூபா குறைச்சி கொடுக்குறேன்.
எவ்வளவு
ஐம்பத்தி ஏழு கொடுங்க.
ஐம்பது கேட்ட, ஐம்பது ரூபாய் கேட்ட கேள்வி இருக்கு.
கேள்வி இருக்கா?
ஆமா,
சரி, அப்ப அப்படி சொன்னா நம்ம எப்படி கேட்க முடியும்?
ஐம்பதுக்கு முந்தினா தான் கொடுக்க முடியும்.
வியாபாரியாண்ணா?
வியாபாரியா?
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சங்கர கோயிலிருந்து.
சங்கரன் கோயில். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஓ ஐயா, நாங்கள் பழைய ஃபோன் எங்களுக்கு கிடையாது. எங்கள் ஃபோன் டீம்.
சரி ரைட்.
கரெக்டாங்க இல்லையா? போய் அவனும் கோயிலுக்கு அவனு
இந்த திருப்பு நான் போயே ஆகணும் அப்படிங்கிறப்ப
என்ன? சரி, அவ ஆசைப்பட்ட வச்சுன்னா ஆமாம் ஐயா,
அண்ணா கிடா குட்டியா? கிடா எத்தனை பல்லுண்ணா?
பல் போடலை,
இன்னும் போடல.
பல்லு பல்லா. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு உடைக்கா? எந்த ஊர்ண்ணா?
ரஸ்தா ரஸ்தா இந்த பக்கத்தில்
ஆ, ரஸ்தா. ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
என்ன ரேட்டு சொன்னாங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சாயிரம். எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
பன்னெண்டு
பன்னெண்டாயிரம். உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோடனா பன்னெண்டு பத்து கிலோன்னா பதினோரு கிலோ, இருபத்தி ரெண்டு கிலோ வரும் உயிரோடனா.
இருபத்தி ரெண்டு உயிரெடை. சரி, வாங்கின லாபமா?
ஆமாம்
மாதிரி கரெக்டாக மாதிரி இல்லை.
கோயில் கூடனால நல்லா கிடா ரேட்டை பார்க்கலையா?
ஆமாம், கூட. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரி, கருத்த கிடா. ஆ
கோயில் கூட பிரியாணி வாங்க.
கோயில் கூட.
அண்ணா அந்த பெரிய கிடா எத்தனை பல்லுண்ணா?
ஆறு பல்லு இப்போ தான் போட்டிருக்கு.
ஆ சரி சரி. ஆட்டுக்கு போடுறதுக்கு வாங்குவாங்களா?
ஆட்டுக்கும் வாங்குவாங்க, கோயிலுக்கும் வாங்குவாங்க.
ஆ அது உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
இது உயிரோட எவ்வளோ இருக்கும் தாத்தா? அது
அது உயிரெடை எவ்வளோ இருக்கும்?
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆ முப்பத்தஞ்சு கிலோ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அது முப்பத்தஞ்சாயிரம் சொன்னான், இருபது ரூபாய் கேட்டால் கொடுக்கல.
ஆ ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
இருபத்தேழு இருபத்தெட்டுன்னா கொடுப்பான்.
இருபத்தி ஏழாயிரம் இருபத்தெட்டாயிரம் ஆ கொடுத்துருவிய.
அதுக்கு கொஞ்சம் கொடுக்க மாட்டான். சொன்னது தான் முப்பத்தஞ்சு சொல்லுவோம்.
ஆ
வேற எப்படியும் ஆயிரம் குறைச்சாலும் விற்க முடியும்.
ஆமாம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரம் எங்கே உங்கள் மாதிரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இதில் எஜ்மூரில் இருந்தது.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
எனக்கு நம்பர்லாம் சொல்ல தெரியாது. அவர்கிட்ட தான் நம்பர் தெரியும்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
Nine seven one five eight six eight two three zero.
ஆ இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், வாங்க வாங்க வாங்க. ஆ முப்பத்தஞ்சு ரூபா சொல்லலாம். உமருக்கு எவ்வளோ வேணும் அதை கேளும். ஓ உமரி சௌரியமாக தான் தருவான். ஏ கொஞ்சம் கேளும்.
இந்த கோயிலுக்குள்ள கருத்த கிடாவா?
ஆமாம், இது கோயிலுக்குள்ள கருத்த கிடா.
பல்லு எத்தனைண்ணா?
ஆ எல்லாமே ரெண்டு பல்லு நாலு பல்லு.
பல்லு ஆ ஆ வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா உயிரெடை?
இது ரேட்டு ஃபுல்லாக ஒரு பதினாறு பதினாறு கிலோ பதினெட்டு கிலோ அந்த மாதிரி.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆ பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா.
ஆ ஒரு கிடா
ம் பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபா சொல்லுதேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வந்து கேட்டு வாங்கிடுங்க.
வாங்கிடு.
ஒழுங்கா விலைய சொல்லி.
இந்த கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ
ஆமா, ஒழுங்கா விலைய கேளாம்.
ஆ
அந்த கடை எவ்வளவு?
நாற்பது ரூபா சொல்லுதேன்.
ஆ, நாற்பது ரூபா.
ஆ
இருபது ரூபான்னு அடிப்போமா? வா பாடி. ஏய் தாடி எப்படின்னா கொடுக்கலாம். ஒரு ஆள் யாருமே எங்க கேட்டு போயிருக்கு.
முப்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்.
ஆ, முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்.
இருபத்தஞ்சி வரைக்கும் விலை கேட்க சொல்லிச்சு.
அப்படியா?
ஆமா, நீ அவன் ஆறு அங்கே போயிட்டான்ல.
அது மேலே இன்னொன்று சொல்லி காட்டு உன் செலவு சொல்லி கொடுத்து கூட்டு வரோம் கூட்டு
அதான் கிழக்க நிற்க கூப்பிட்டு வர கூப்பிட்டு வர.
நல்ல ரேட்டு,
வரோம் டக்குன்னு கூட்டு வரோம்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விலை கேட்க.
சரியான ரேட்டு, ரெண்டு ரேட்டு சரியான ரேட்டு, சரியான விலைண்ணே.
ஆ, இது அப்புறம் இருபது ரூபாய்க்கு கேட்டு இருபது.
எவ்வளோ கொடுக்கலாண்ணா?
ஆ,
அது எவ்வளோ கொடுக்கலாம் கிடாக்கு?
ஆறு நான் ஒரு பன்னெண்டு ரூபா கொடுக்கலாம், பதினெட்டு ரூபா கொடுக்கலாம்.
இல்லை, அந்த கடாய்க்கு விலை கேட்டுச்சு.
அந்த கடை எவ்வளோ கேட்டாங்க?
ஒரு ஆளுக்கு கேட்டேன்.
யாருக்கு?
அவன் இருபது ரூபாய்க்கு கேட்டு இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் கேளுன்னா அருள் ஒன்றுக்கு இருக்க போயிட்டான். அதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு ஒருத்தன் போயிட்டான்.
அவன் ஒன்றுக்கு போய்ட்டு அவன் ரெண்டுக்கு போயிட்டான்.
அவன் அங்கே வந்து போயிட்டான். இல்லை, அப்படியே இந்த கடாய் தீர்ந்துருக்கும். அவன் அருள் இல்லைங்க, ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு போயிட்டான்.
என்னடா?
சரி.
அப்படியே கேட்டாங்க. இப்போ வேறு சொல்லிட்டு போனார்ல, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே கேட்டு போயிட்டாங்கன்னாருல. அதனால விலை கீ கீழே வைக்காதையும் மேலே கேட்டு போயிட்டாங்க விலை. தான் இருக்கும். ஓ கூப்பிடுதாரு. டவுசர்
அது எப்படி அவங்க சும்மா கொடுக்க முடியும்? பத்து ரூபா கொடுத்தது தரவுல பாதி தந்திரம் பேசிடப்படாது.
ஒரு பதினஞ்சு ஐநூறு பதினாறாயிரம் ஐநூறு ஐநூறாயிரம் ரூபா பதினாறாயிரம் வாங்கிட்டாங்க. ஐநூறுவா
பதினாறு வைக்காதீங்க.
அப்போ பதினஞ்சு ரூபாய் கேட்டாச்சுல இல்லைங்காருல.
பதினாறுக்கு
பதினஞ்சு ஐநூறு தான் பிடிக்கலாம்.
இல்ல
பதினாறு பதினஞ்சு ஐநூறா? ஆமா, அவரு பதினாறாயிரம் இருக்கப்படாது. நீங்க என்ன சொல்லிட்டியா? உங்க வாய் அடே மேலே கேட்கவா?
மேல கேளுங்க. பதினாறாயிரம்
சரி மேலே வைசாலி போட்டோம்.
பதினெட்டு ஐநூறு கொய்யா
தலைவீருவா.
ஏ தாத்தா என்ன போடு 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 விடு மாமா. சொன்னத சொன்னதை சொல்லாரு. காலையில இருந்து.
போய் போய்
கேட்காங்களா பெரிய பையன்.
ஒரே வாக்கில் நீ காலையில கொடுக்க ஒரு வியாபாரம் நடக்கட்டும். பெரிய கடை இவ்வளவு ஒரு சும்மா இருபத்தி ரெண்டு கிலோ வேணும், அது பதினெட்டு ரூபாய் கொடுத்துட்டாங்க. காலையிலேருந்து போய் சாப்பிட்டு விட்டு சாப்பிட்டு போய் படும். அடுத்த கடையை பிடிக்கணும்.
இந்த கிடாய் தான் வளர்ப்பு. அது வளர்ப்பு
குடுக்கிறா இல்லையா சொல்லுவோம்.
கூட கூட
ஆ என்ன கட்டாத கட்டான்னு பொழுதுன்னு பாத்தியாப்பா. காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், கட்டாத கட்டான்னு இருக்கு.
மாமா சொன்னா கேளும். என்ன இருக்கு? இது முடிதான் இருக்கு.
முடியாது, கொழுப்பும் முடிதான் இருக்கு. வேற என்ன இருக்குல்ல? அம்புடு கொழுப்பு படம் இது கொழுப்பு தான் இருக்குல்ல.
முடிதான் இருக்கு. ஏன்னா எங்கிட்ட வர இழுத்து தள்ளுக்கு
பன்னெண்டு இருக்கு பாக்கி. நான் அவர் முடிக்கணும். பாக்கி என்னங்கண்ணா அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்படியே நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒண்ணு ஒரு முடிய வரட்டும். ஆ கேட்டுக்கிட்டே இருக்கோம். மூவாட்டுக்கு பேசிக்கிட்டு
கொடுங்க சொல்லியாச்சுல என்னன்னு
சொல்லியாச்சுடா. அவன் கே அவன் பதினாலு ரூபாய் கேட்டான். நாங்கள் ப ஆ பதினாறு ரூபாய் கேட்டான். பதினாலு கேட்டு கேட்க அதுக்கு மேலே கேட்க மாட்டான்.
பதினாலு பதினஞ்சு வேணும் எவனும் கேட்க மாட்டான். பதினாறு கேட்டா சொல்லியா?
அதுக்கு மேலே வர மாட்டான். ஆ என்னையா பதினெட்டு இங்கேரு, பதினாறு இங்கேரு, பத்து பத்தொம்பது இங்கேரு.
இந்த அப்படி ஆறு நாலு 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 போடு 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 போடியா வேணும்.
புரியும் துட்டு என்ன துட்டு
இரு, ஒரே ஒரே வாக்கில் பொடியா சொல்லியாச்சு. பொடியா ரூபாய் பொடியா ரூபாய் பொடியா போடும்.
துட்டு துட்டு என்ன துட்டு என்ன துட்டு என்ன
ரூபா என்ன ரூபா என்ன பதினாறு பன்னெண்டு இருக்கு. ரேட்டு சொல்லியாச்சுல என்னன்னு சொன்ன சொல்லியாச்சு. நீ குடிக்க பாருங்க. நோட்டு எண்ணிக்கிறோம். கள்ள நோட்டை பாத்துக்கிறோம், நல்ல நோட்டை பாத்துக்கிறோம். கண்ணு கண்ணாடி வேணுமா? கண்ணாடி வேணுமா?
கண்ணாடிலாம் வேண்டாம். அவன் என்ன என்ன நான் எண்ணிடுவான்.
பதினாறு இருக்கு, பதினாறு இருக்கு.
ஓ மாமா விடுயா, பதினாறு இருக்கு விடுயா.
போடியா விடு. பதினாறு போடு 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 போ.
கொண்டு போனா
வியாபாரம் நடக்கட்டும்.
முடியுமையா
முடியுமா? முடி போடு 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 போடியா. ஒரு யாரும் விடணும்.
வியாபாரம் முடியுமையா?
முடியணும். முடியும் முடியும் முடி. நீ சும்மா அவ கடை முடியா. ஏ யாரு புடியா?
போட்டுமையா. சரி போ கேளு. அதுக்கு மேல அதுக்கு மேல என்னத்தை கேட்டு பண்ணுவோம்? இதுக்கு மேல கேட்டு பண்ணுவோம். ஒரு கேள்வி பதினாறு ரூபாய் கேட்டாச்சு ஒரு கேள்வி பத்தொன்பது ரூபாய் போன விட மாட்டேங்கிறாரு.
வந்து
உங்களுக்கு தேவை.
ஏய் இறங்க பெரியாள சொல்ல வேணா சொல்ல கொடுக்க வேண்டிய முடிவு சொல்லி போடுவோம்.
பத்தொன்பது ரூபா சொல்லுவேன்.
பத்தொம்பது சொல்லி எப்படி வாங்குவாங்க? ஒரு அறம் அவங்களும் கொடுத்துடலாம் பண்ணி வாங்க.
அது வாங்கலாம் நிற்கிறேன், வாங்கலாம் வாங்கலாம் நிற்கிறேன்.
விற்கன்னு சொல்லக்கூடாது. வந்தாச்சு
வாங்க வாங்க முன்னதுக்கா வாங்க எவ்வளோ கணக்கு போகிறோம். அதுக்காக பதினாறு பதினாறு ஐநூறு.
என்ன எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
கிடாய் நான்
நீங்களும் அனுசரித்து கேட்கலாம்ல.
ஆ அனுசரிச்சு தான் கேட்டோம். பா
ரூபா கொடுத்து வாங்கி
நீங்கள் கடைசி என்ன விலை கேட்டியா?
அவன் பதினாலு ரூபாய் ஆ அவன் பதினாலு ரூபாய் கேட்டான்.
பதினாலு ரூபாய் கேட்டா குட்டியா,
கொடுப்பாரா பதினாறு?
ஆ பதினாறு ரூபாய் கேட்டாச்சு.
பதினாறு ரூபாய் கேட்டாச்சு, கொடுக்க மாட்டேங்காரு.
பதினாறு ரூபாய் கேட்டாச்சு, கொடுக்க மாட்டேங்காரு.
காலையில இருந்து பிடிச்சிருக்காரு. இதை கடை பெரிய குட்டி சும்மா கூட கொடுத்தாரு.
காலைல இருந்து கொடுத்துருக்காரு.
ஏழரை கேட்டது
ஏன்னா லாஸ்ட் உனக்கு என்னென்ன செய்வோம்?
இதுல இருந்து பெரிய ஊட்டியே பதினெட்டு ரூபாய் கொடுத்துருக்காரு.
கடைசி என்ன பண்ண சொல்லுவோம்?
சொல்லியாச்சு, முடிஞ்சிச்சு, குட்டி முடிஞ்சிச்சு, சக்கை அடிச்சாச்சு, முடிஞ்சிச்சு. அவர் சும்மா ரூபா எங்க பிடிச்சிட்டு இருக்காரு, முடிஞ்சுது.
ரூபா ஆயிட்டா
ரூபாயெல்லாம் இல்லை, ரூபாயெல்லாம் கொடுத்துட்டேன், ரூபாயெல்லாம் கொடுத்துட்டேன் தரேன், கிடாய் கொடுக்குறேன்.
ரூபாயெல்லாம் கொடுத்தாச்சு, ரூபாய் கூட முடிஞ்சு பேசுறது
ஒரு கடை நீரே வச்சுக்கோறோம்.
அவர் முடிஞ்சுக்காரி கொடுக்குறேங்க.
கொடுக்கடா எப்படியா நான் விலை சொல்லுவேன்?
முடிஞ்சு மாமா,
கொடுத்தாச்சுன்னா எப்படி நான் விலை சொல்லுவேன்?
மாமா அது முடிஞ்சுச்சு.
சந்தை கணக்குல
முடிஞ்சா வாங்க. அது என்னைய போகிறோம்.
வாங்குவேன், நான் விற்கணும். அது மனுஷன் தண்ணியெல்லாம் பண்ண சேட்டில் சேட்டில் ஆ
ஏ எவ்வளோதான் கொடுத்தாங்கண்ணா?
பதினாறு கொடுக்காவா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுங்கார அதான் கேட்கு.
ஆறு இரநூறு கொடுக்காவா? வாங்கலையா? ரூபா கொடுத்துட்டேன் கூட கட்டலைன்னு கொடுத்துட்டேன்.